இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 1 முதல் 5, மேலும் 10. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார்: நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புக மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்தி கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். இச்சிறியோருள் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம். கவனமாயிருங்கள். இவர்களுடைய வான தூதர்கள் என் விண்ணக தந்தையின் திருமுன் எப்பொழுதும் இருக்கின்றார்கள் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது தூய காவல் தூதர்களை நினைவு கூற அழைப்பு விடுக்கிறது. கடவுள் நாம் ஒவ்வொருவருக்கும் என்று ஒரு வானதூதரை கொடுத்திருக்கிறார். அந்த வானதூதர் நம் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் எப்பொழுதும் நம்மோடு இருந்து நமக்கு உதவி செய்யக்கூடியவராயிருக்கிறார். இந்த வான தூதர்கள் மக்களிடமிருந்து கடவுளுக்கு செய்தியை கொண்டு போய் சேர்ப்பதும், கடவுளின் செய்தியை மக்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதுமாய் இருக்கிறார்கள். இன்னுமாக வானதூதர்கள் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். இன்னும் மக்களை கண்காணிப்பது, வழிநடத்துவது என்று பல பணிகளை செய்யக்கூடியவர்களாய் இருக்கின்றார்கள். இந்த நாளிலே சிறப்பாக நம்மை பாதுகாத்து, நம்மை வழிநடத்தி, நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசிர்வதிக்கக்கூடிய நம்முடைய தனிப்பட்ட வானதூதருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். அந்த வானதூதரை கொடுத்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். திருப்பாடல் 91:11 வசனத்திலே நாம் பார்க்கிறோம், நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் ஆண்டவர் கட்டளையிடுவார்.
நம்முடைய பயணங்களில் இந்த வானதூதர் நம்மை பாதுகாப்பவராயிருக்கிறார். நாம் எந்த ஒரு காரியத்தை செய்கிற பொழுதும் இந்த வானதூதர் நமக்கு துணையாக இருந்து நம்மை திடப்படுத்தக்கூடியவராய், நம்மை வழிநடத்தக்கூடியவராய் இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணி வாழ்வை தொடங்குவதற்கு முன்பாக 40 நாட்கள் பாலைவனத்திலே நோன்பு இருந்து ஜெபித்தார். அப்பொழுது சாத்தான் வந்து அவரை 3 முறை சோதித்ததையெல்லாம் நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். அந்த வேளையிலே இறுதியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோன்பு இருந்து ஜெபித்து சோர்வுற்று இருந்த வேளையிலே ஒரு வானதூதர் வந்து அவருக்கு உதவி செய்வார். அதே போல கெத்செமனி தோட்டத்தில் வானதூதர் பிரசன்னமாய் வந்து ஆண்டவருக்கு உதவி செய்வார். இப்படியாக நாம் விவிலியத்திலே இந்த வானதூதர் இயேசுவுக்கு உதவி செய்ததை பார்த்திருக்கிறோம். இன்னும் திருப்பாடல் ஆசிரியர் சொல்லும்போது போல நம்முடைய காலடிக்கு ஆண்டவருடைய தூதர் நம்முடைய காலடிகளை பாதுகாக்கும்படியாய் நாம் செல்லும் இடமெல்லாம் நம்மோடு வருகிறார் என்பதை பார்க்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக விடுதலை பயணம் 23ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே பார்க்கிறோம். வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ நான் உனக்கு முன் ஒரு தூதரை அனுப்புகிறேன் என்று ஆண்டவர் மோயிசனுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நம்மை பாதுகாக்கும்படியாய் வானதூதரை ஆண்டவர் நமக்கு அனுப்பியிருக்கிறார். நாம் செல்ல வேண்டிய இடத்தில் நம்மை பத்திரமாய் கொண்டு போய் சேர்க்கும்படியாய் வானதூதரை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வானதூதர் நமக்கு முன்பாக சென்று கொண்டிருக்கிறார். எனவே நாம் பயப்பட தேவையில்லை என்று நாம் பார்க்கிறோம். பிள்ளைகள் இரவு நேரத்திலே இருட்டை கண்டால் பயப்படுகிறார்கள். வீட்டிற்குள்ளாக ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறைக்கு செல்வதற்கு கூட பயப்படுகிறார்கள். கோவிலில் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறது, அங்கே ஒருவேளை விளக்கு அணைந்து விட்டால் இருட்டாக இருக்கும் என்று சொன்னால் அங்கே கூட பிள்ளைகள் பயப்படுகிறார்கள். ஏன் பயப்பட வேண்டும்? ஆண்டவர் அவருடைய வானதூதர் நம்மோடு இருக்கிறார். நாம் தனி ஆட்கள் இல்லை. கடவுள் நமக்கு ஒரு வானதூதரை கொடுத்திருக்கிறார். இன்னும் சிறப்பாக அன்னை மரியாளை நமக்கு தாயாக கொடுத்திருக்கிறார். நாம் தனிமையில் இல்லை. பல நேரங்களிலே ஐயோ என்னுடைய பெற்றோர்கள் இறந்து போய்விட்டார்கள், என்னுடைய கணவர் இறந்து போய்விட்டார், என்னுடைய மனைவி இறந்து விட்டாள், என்னுடைய பிள்ளைகள் என்னை விட்டு பிரிந்து விட்டார்கள், நான் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன் என்றெல்லாம் நினைத்து நாம் அழுது புலம்பிக் கொண்டு சோர்ந்து போயிருக்கிறோம். ஆனால் நம் அருகில் நம்முடைய வானதூதர் இருக்கிறார்.
நமக்கு தாயாக அன்னை மரியாள் இருக்கிறார். நாம் யாருமே தனித்து விடப்பட்டவர்கள் அல்ல. கடவுள் நமக்கு தந்தையாக இருக்கிறார். இப்படியாக இறை பிரசன்னத்தில் நாம் பாதுகாக்கப்பட்டவர்களாயிருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்யக்கூடியவராய் இருக்கிறார். இந்த ஆண்டவருடைய பிரசன்னம் நம் அருகில் இருப்பவர்கள் சக மனிதர்களின் வழியாக நமக்கு உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த காவல் தூதர்களுடைய திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்கு பாதுகாவலாய் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு தொல்லை கொடுப்பவர்களாய் இருக்கிறோம். அவர்களை துன்புறுத்தக்கூடியவர்களாய் இருந்து விடுகிறோம். ஆண்டவர் எதற்கு நமக்கு மனிதர்களை துணையாக கொடுத்திருக்கிறார்? ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு அழைத்தல் வாழ்க்கையிலே சக குருக்களை, அருள் சகோதரிகளை ஏன் கொடுத்திருக்கிறார்? ஒருவர் இன்னொருவருக்கு உதவியாக இருக்க வேண்டும், துணையாக இருக்க வேண்டும் என்றுதான். எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை நற்செய்தி அறிவிப்பு பணிக்கு அனுப்புகிற பொழுது இருவர் இருவராக அனுப்புகிறார். பணப்பை வேண்டாம், உணவு வேண்டாம், கைத்தடி வேண்டாம், இவற்றையெல்லாம் எடுத்துச் செல்ல வேண்டாம் என்று சொன்ன ஆண்டவர் மனிதர்களை துணையாக கொடுக்கிறார். ஒருவர் இன்னொருவருக்கு ஆறுதலாக இருக்கவும், ஒருவர் இன்னொருக்கு உதவி செய்யவும், ஒருவர் இன்னொருவரை உற்சாகப்படுத்தவும். எனவே நமக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய வானதூதருக்கு நன்றி சொல்லுவோம். அந்த தூதரை போல நாமும் இன்னொரு சகோதர சகோதரிக்கு ஒரு தூதரை போல இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களுக்கென்று தனிப்பட்ட விதத்திலே காவல் தூதர்களை கொடுத்ததற்காக ஆண்டவரே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நேரம் வரை நீரே எங்களை கரம் பிடித்து பத்திரமாய் பாதுகாத்து வழிநடத்தி வருகிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் வாரும். எங்களை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய வான தூதரின் வழியாய் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த எண்ணற்ற நன்மைகளுக்காய் நன்றி. நீர் கொடுத்த பாதுகாப்புக்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் எங்களை, எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை நீரே சிறப்பாக உம்முடைய வான தூதர்களின் வழியாய் பாதுகாத்து வழி நடத்துவீராக.
ஆண்டவரே, எங்களுடைய பய உணர்வுகளிலிருந்து, மன குழப்பங்களிலிருந்து எங்களுக்கு நீர் விடுதலையை தாரும். நீர் எங்களோடு இருக்கிறீர், நாங்கள் தனிப்பட்டவர்கள் அல்ல, நீர் எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்துகிறீர் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் வளரும்படியாய் செய்வீராக. இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இன்றே நீர் முழு உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. குடி நோய்க்கு அடிமையாயிருக்கக்கூடிய பிள்ளைகள் இதோ அவருடைய பொறுப்பை உணர்ந்து நல்ல ஒரு மனமாற்றம் பெற்றவர்களாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களை பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இதோ அந்த ஆன்மாக்களுடைய தூதர்களின் வழியாய் அந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. அவருடைய குற்றம் குறைகளையெல்லாம் பாராமல் உம்முடைய இரக்கத்தினால் அந்த ஆன்மாக்களை நீரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் சேர்த்து கொள்ளுவீராக. இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக எத்தனையோ பிள்ளைகள் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் உம்முடைய அருள் ஆசீர்வாதத்திற்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீரே அவர்கள் மீது இறங்குவீராக, அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில நீரே அவர்களுடைய கண்ணீரை துடைத்தருளும். அவர்கள் உமக்கு சாட்சி சொல்லும்படியாய், அற்புதங்களை காணும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைய வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.